Aayesha வழிந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். T E T promotion and appointment Supreme Court case. இந்த கன்னித்தீவு வழக்கானது முடிவுக்கு வந்துவிட்டது. பெண்டிங் ஃபைனல் ஹியரிங் முடிந்தது இன்றோடு. ஆர்டர் ரிசர்வ்டு அப்படின்றது அப்டேட் ஆகிருக்கு. இந்த வழக்கோட பெண்டிங் ஃபைனல் ஹியரிங் ஹியர்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதி விசாரணையானது கேட்கப்பட்டுள்ளது. இதற்கான ஆணைகள் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ரிசர்வ்டு ஆர்டர்னால் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, வழக்கை மறுபரிசீலனை செய்யவும் அல்லது சட்ட சிக்கல்களை கருத்தில் கொள்ளவும் எழுத்துப்பூர்வமாக தீர்ப்பை உருவாக்கவும் அவர்களுக்கு நேரம் தேவை. அதுதான் நமக்கு தீர்ப்பு எழுதுறதுக்கு நீதிபதிகளுக்கு நேரம் தேவை என்பதற்காக இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க. அதனால் எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு வருவதற்கு வாரங்கள் ஆகலாம், மாதங்களும் ஆகலாம். உண்மையில் சொல்லப்போனால் இந்த கன்னித்தீவு வழக்கு முடிவுக்கு வந்தது பல்வேறு தரப்பட்ட ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி தான். இந்த கன்னித்தீவு வழக்கு அடுத்து தீர்ப்பு வரும் பொழுது முற்றும் அப்படின்னு போற்ற போகிறோம். இதை திரும்ப ஒரு தடவை லீகலாக பார்த்துட்டு போகலாம். ஒரு நீதிமன்றத்தில் ஒரு உத்தரவு ஒதுக்கப்பட்டுள்ளது, இந்த மாதிரி ஆர்டர் ரிசர்வ்டு அப்படின்னா நீதிபதி அல்லது இரு குழு தரப்பினரோட முன்வைத்த அனைத்து வாதங்களையும் ஆதாரங்களையும் கேட்டறிந்து விட்டனர் என்பதை குறிக்கிறது. ஸோ ஆர்டர் ரிசர்வ்னாவே வாதி பிரதிவாதி எல்லாரோடைய வாதங்கள் கேட்டு முடிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் புதுசாக ஃபைனல் ஹியரிங்கெல்லாம் வரப்போகிறது கிடையாது. வழக்கை மறுபரிசீலனை செய்யவும் சட்ட சிக்கல்களை கருத்தில் கொள்ளவும் எழுத்துப்பூர்வமான தீர்ப்பு உருவாக்குவதற்கு நேரம் தேவைன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இது ஏன் இந்த மாதிரி ஆர்டர் ரிசர்வ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும் பொழுது, வழக்கை முழுமையாக பரிசீலிக்கவும் இதற்கு தொடர்புடைய சட்டத்தை ஆராயவும் நன்கு பகுத்தறிவுடன் கூடிய ஒரு முடிவை வரைவு செய்யவும் நீதிபதிகள் பெரும்பாலும் தீர்ப்பை ஒதுக்கி வைப்பார்கள். இதுதான் உண்மை. இதில் கொஞ்சம் சட்ட சிக்கல்லாம் இருக்கு இல்லைங்களா? மைனாரிட்டி ஸ்கூல்ஸ் இருக்குது, எய்டட் ஸ்கூல்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. அப்போ இந்த சட்ட சிக்கல்களெல்லாம் கொஞ்சம் பகுத்தாராயிருந்து தீர்ப்பு கொடுக்கறதுக்காக ஒதுக்கி வைக்கிறாங்க, இந்த மாதிரி ரிசர்வ் பண்ணி வைக்கிறாங்க. அடுத்து இதுதான் இறுதியாக சொல்கிறோம். வழக்கின் சிக்கலான தன்மை மற்றும் நீதிபதியின் பணி சுமையை பொறுத்து ரெண்டுமே. இந்த வழக்கு சிக்கல் தான் கொஞ்சம். அதே மாதிரி நீதிபதியோட பணி சுமை அவங்களுக்கு தான் தெரியும். இதனை இந்த இரண்டு காரணங்களால் ஒத்தி வைக்கப்பட்ட தீர்ப்புகள் வழங்க எடுக்கும் நேரம் சில நாட்கள் முதல் பல மாதங்கள் வரை மாறுபடும்ன்றாங்க. மாதத்துக்குள்ளே முடிஞ்சால் நல்லது, எல்லாருக்குமே மன மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த கேஸ் முற்றும் போட்டுடலாம் சீக்கிரம். முக்கியமாக இறுதியாக ஒரு பின் குறிப்பு, உச்சநீதிமன்றத்தில் உள்ள டெட்டு வழக்கு தீர்ப்பு வந்துவிட்டால் நீங்கள் கேட்கின்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஏறத்தாழ அறுபது சதவீதம் பணிகள் முடிந்துவிடும் என்பது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செய்தி தொலைக்காட்சி பேட்டியில் ஒரு நாள் கூறியிருக்கிறார். எனவே இந்த டெட்டு ப்ரொமோஷன் கேஸு தீர்ப்பு கிடைச்சிருச்சுன்னா அதன் பிறகு ஒரு அறுபது நாள் அல்லது தொண்ணூறு நாள், இரண்டு மாதங்கள் அல்லது மூன்று மாதங்கள், சொல்லப்போனால் மூன்று மாதங்களுக்குள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் கூறியபடி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் என்பது அவர் சொன்னதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இருந்தாலும் இந்த கன்னித்தீவு வழக்கு முற்றும் போடும் வரை எல்லாருமே தீர்ப்பை நோக்கி எதிர்பார்த்து காத்திருப்போம். தீர்ப்பு பிடிஎஃப் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக Aayesha Teachers Family upload செய்துவிட்டு அதில் என்னென்ன ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். அது பார்க்க வேண்டிய அவசியமே இருக்காது. தீர்ப்பு வந்துட்ட அப்புறம் எல்லாருமே படித்து பார்த்துருவீங்க, எல்லாருக்கும் புரிஞ்சிடும். அரசாங்கமும் அதை செயல்படுத்த ஆரம்பித்து விடும். எனவே தீர்ப்பை எதிர்பார்த்து நாம் காத்திருப்போம். கன்னித்தீவு வழக்குக்கு முற்றும் போட தயாராக இருப்போம். மீண்டும் இது போன்ற ஒரு தகவல் சந்திக்கிறது ஆயுஷ்ண அது முறை யாவரும் கேளிர் தீர விசாரிப்பது மெய்.